ருண ரோக சத்துருஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால மற்றவங்களை நம்பி இருக்கக்கூடிய நீங்கள், அதாவது கண்டதையெல்லாம் நம்புவதை விட கடவுளை நம்பி கடந்த காலங்களில் பிரார்த்தனை செய்த உங்களுக்கு ஞானகாரகன் கேது பகவான் மூலமாக அசாத்தியமான பெருமைகள் கிடைக்கக்கூடிய, அசாத்தியமான ஒரு சில சாதனைகளை செய்து காட்டக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் நடந்தேறும். சாதாரண வாழ்க்கை அல்லது சந்தோஷமான வாழ்க்கை அல்லது கடன் இல்லாத வாழ்க்கை அல்லது நிம்மதியான வாழ்க்கை இது போதும் அப்படின்னு நினச்ச நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். அதாவது மார்கழி மாதமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி தனுசு ராசியில தான் வந்து தனுர் மாதமாக மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதால, அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு வந்து மிகப்பெரிய மகத்துவம் அல்லது சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும்.